நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது பல்வேறு சந்திப்புகளில் உங்களது சிறுவயது சம்பவங்கள், திரைப்பட வாழ்க்கை என்று பல்வேறு தகவல்களை கூறியிருக்கிறீர்கள். எவ்வளவு சாதனைகள், வேதனைகள். முதன் முதலாக நீங்கள் சென்னைக்கு வந்த கதை இன்னும் நினைவில் இருக்கிறது. மெரினா அப்போதைய கோலிவுட்டின் கனவு தொழிற்கூடம். அங்குதான் பல படங்களின் கதைகள் வரையப்பட்டன. அருகில் இருந்த திருவல்லிக்கேணிதான் அப்போதைய நட்சத்திரங்கள், திரையுலக பிரபலங்களின் முகவரி. நடிகர் ரஞ்சன், தேவிகா, ஜமுனா, பாலையா, என் தந்தை சித்ராலயா கோபு அனைவரும் அங்கேதான் வசித்தனர். நீங்களும் உங்கள் தாயார் சந்தியாவும் மெரினா நீச்சல் குளத்திற்கு வருவீர்கள். நீங்கள் நீச்சல் பயிற்சி பெறும் வேளையில் உங்கள் தாய் மெரினாவில் வாக்கிங் செல்வார். அப்போது சித்ராலயா படக்குழு தங்கள் நிறுவனத்தின் வெந்நீராடை படத்திற்கு கதாநாயகி தேடிக்கொண்டிருந்த நேரம். உங்கள் குடும்ப நண்பரும் நடிகருமான கோபி என்கிற வி. கோபாலகிருஷ்ணன் என் தந்தை சித்ராலயா கோபுவிடம் தங்களை பற்றி சொன்னார். துருதுருவென்று ஒரு ஐயங்கார் சிறுமி பெங்களூரிலிருந்து வந்திருப்பதாக கூறினார். மனதினில் சிரித்து கொண்டனர் சித்ராலயா நிறுவனத்தினர். காரணம், முந்தைய தினம்தான் ஒரு ஐயங்கார் பெண்ணுக்கு சோதனை ஒப்பனை செய்து அவரது நாசி கோணலாக இருந்ததாக நிராகரித்திருந்தார் இயக்குனர் ஸ்ரீதர். ஒருவேளை தங்களையும் அவர் நிராகரித்திருந்தால் உங்களின் உள்மன விருப்பத்தின்படி சட்டம் படித்து சட்டமேதையாக மாறியிருக்கக்கூடும் என்று பிறகு சொல்லியிருக்கிறீர்கள். மெரினா நீச்சல் குள வளாகத்தில்தான் சித்ராலயா குழுவினர் உங்களிடம் கதையை கூறினார்கள். நீங்களும் வெந்நீர் ஆடை படத்தின் பாத்திரத்தை ஏற்க தீர்மானித்தீர்கள். உங்கள் தாய்க்கோ தயக்கம். முதல் தமிழ் படத்திலேயே வெந்நீர் ஆடை அணியும் வேடமா யோசித்தார். என்ன அம்மு சொல்ற என்று உங்கள் தாய் சந்தியா கேட்டபோது கலங்கிய கண்களுடன் சரி என்று தலை அசைத்ததாக சொன்னீர்களே. பின்னாளில் பல்வேறு முடிவுகளை எடுத்ததில் உறுதியை காட்டிய தாங்கள் அன்று அம்மாவுக்காகவே சினிமா வாய்ப்பை ஒப்புக்கொண்டீர்கள். தாய்ப்படும் துயரை களைவதுதான் தலையாய கடமை என்று உங்கள் உள்மன விருப்பத்தை தியாகம் செய்தீர்கள். அனைவருக்குமே தாய் அன்பு உண்டுதான். ஆனால் உங்களுக்கு அது தனி ஒரு வெறியாகவே அல்லவா இருந்தது. உங்கள் தாய் சந்தியா திரைப்படம் ஒன்றில் பேபி உமா என்ற குழந்தை நட்சத்திரத்தை கட்டி அணைத்து முத்தமிடுவது போன்று காட்சி எடுக்கப்பட அதை கண்டு வெகுண்டு தாயுடன் 2 நாட்கள் பேசாமல் இருந்தீர்களே. காரணம் தெரியாமல் உங்கள் தாய் குழம்பி நடந்ததை அறிந்ததும் நெகிழ்ந்து உங்களை உச்சி முகந்து அது சினிமா காட்சிக்காக கொடுத்த முத்தம் என்பதை தங்களுக்கு உணர்த்தி தினமும் உங்களுக்கு முத்தம் ஒன்றை இட்டுச் செல்வதை வழக்கமாக கொண்டாரே. அவரது இறுதி நாட்கள் வரை இந்த வழக்கம் தொடர்ந்ததல்லவா? ஸ்ரீரங்கத்திலிருந்து குடகு நாட்டிற்கு குடிபெயர்ந்தவர் உங்கள் தாய் வழி பாட்டனார் ரங்கசாமி. கோவிலில் வேதம் பிராயணம் செய்த அவர் பணிக்காக பெங்களூரு மாறினார். மைசூர் மன்னரின் மருத்துவர் நரசிம்ம ரெங்கச்சாரி தான் உங்கள் தகப்பன் வழி பாட்டனார். அவரது மகன் ஜெயராமுக்கு தான் உங்கள் தாய் சந்தியா என்கிற வேதவல்லி கன்னிகாதானம் செய்து கொடுக்கப்பட்டார். ஆஸ்திக்கென்று ஆசைக்கொன்றாக அண்ணனும் நீங்களும் பிறந்தீர்கள். உங்கள் தந்தை வழி பாட்டியின் பெயரான கோமலவல்லி என்று பெயரிடப்பட்டாலும் ஜெயா, லலிதா என்று இரு இல்லங்களின் உங்கள் குடும்பங்கள் வசித்ததால் அந்த பெயரே உங்களது நிலைத்த பெயராயிற்று. உலகம் புரியாத வயதில் தந்தையை இழந்தீர்கள். சிரமமான வாழ்க்கையை சமாளிக்க சென்னை வந்தார் உங்கள் தாய். இது பற்றி ஒரு முறை பேச்சு வந்தபோது, இங்கேதான் மேடம் ஒரு தவறு நடந்துவிட்டது என்றேன். உங்கள் புருவங்கள் உயர, உங்கள் தாய் மட்டும் சென்னைக்கு வராமல் பாலிவுட் செல்ல முடிவு எடுத்திருந்தால் நீங்கள் அங்கே நடிகை ஆன கையோடு இந்தியா முழுவதும் பிரபலமாகி பிரதமராகி இருக்கலாம் என்றதும் எழுந்த தங்களது சிரிப்பொலி இன்னும் என் காதில் ஒலிக்கின்றது. வெண்ணிறாடை படப்பிடிப்பின் போது என் தந்தை படித்து காட்டிய வசனங்களை உடனடியாக மனதில் பதிய வைத்து அற்புதமாக நடித்து விடுவீர்கள். ரீடேக் என்பது தங்களுக்கு திருப்தி இல்லை என்றால் மட்டுமே நிகழும். படம் வெளிவந்தது. ஆனால் தாங்கள் அதை காண தடை விதிக்கப்பட்டது. உங்களுக்கு அப்போது பிராயங்கள் 18 நிறைந்திருக்கவில்லை. பிரிவியூகளும் அப்போது கிடையாது. கல்விக்கு தான் தடை என்றால் உங்கள் உழைப்பின் பலனை காணவும் தடையா? முதல் படத்திலேயே பரபரப்பை ஏற்படுத்தினீர்கள். உங்கள் முதல் தமிழ் படம் தங்களுடையது என்பதில் சித்ராலயா குழுவுக்கு பெருமை. அப்போதுதான் ஆயிரத்தில் ஒருவனான எம்ஜிஆரின் அழைப்பு தங்களுக்கு வந்தது. நீங்களே கூறியது போல உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு அடித்தளமிட்ட படமான ஆயிரத்தில் ஒருவன் படப்பிடிப்பினில் நீங்கள் செய்த ஒரு துணிச்சலான செயல் எம்ஜிஆரையே அதிர வைத்தது என்று சிரித்தபடியே சொன்னீர்களே. அதிரடியாக செயல்படுவதெல்லாம் உங்களுக்கு சாதாரணமாயிற்றே. நீங்கள் அந்த துணிச்சலான செயலை செய்ததால் தான் உங்கள் ஆசான் உங்களை அரசியலில் இழுத்து விட்டாரோ என்னவோ. தமிழில் அறிமுகமாவதற்கு முன்பு PR பந்துலுவின் கன்னட படம் சின்னதை கொம்புவில் நீங்கள் நடித்தீர்கள். அந்த சமயத்தில் கர்ணன் படம் எடுத்து நஷ்டத்தை சந்தித்த பந்துலு எம்ஜிஆரை வைத்து ஆயிரத்தில் ஒருவன் படத்தை எடுக்க திட்டமிட்டார். கன்னட படம் எடுக்கும் போதே ஆயிரத்தில் ஒருவன் படத்துக்கும் சேர்த்து தங்களை ஒப்பந்தம் செய்தார். ஆனால் அதற்குள் வெண்ணிறாடை படப்பிடிப்பு துவங்கி இருந்தது. தங்கள் தாய் சந்தியா எந்த நேரத்திலும் எம்ஜிஆரிடமிருந்து என் மகள் நடிப்பதற்கு அழைப்பு வந்துவிடும் என்று எனது தந்தை சித்ராலயா கோபுவிடம் முன்கூட்டியே கூறியிருந்தார். இதனால் இயக்குனர் ஸ்ரீதரும் விரைவிலேயே படத்தை முடித்துவிட்டார். வெண்ணிறாடை படம் வெளிவந்த அந்த சமயம் உங்கள் பள்ளி தோழி ஒருத்திக்கு பிறந்த நாள் விழா. பரிசு பொருளுடன் ஆவலுடன் விழாவுக்கு சென்றீர்கள். அங்கு சிறுமிகளின் தாயார் சிலர் தங்களை ஏற இறங்க பார்த்தபடி கிசுகிசு என்று பேசிக் கொண்டனர். தங்கள் மனதை நோகடித்தனர். வெண்ணிறாடை திரைப்படத்தின் போஸ்டர்களில் நீங்கள் அருவியில் குளிக்கும் காட்சி இடம்பெற்றிருந்ததையும் அதை சுட்டிக்காட்டியே உங்களை பற்றி தோழிகளின் தாய்மார்கள் ஏளனத்துடன் பேசினர் என்பதும் உங்களுக்கு தெரிய வந்தது. பிறந்த நாள் விழாவிலிருந்து வீடு திரும்பி உங்கள் அம்மாவின் மடியில் முகம் பதித்து விசும்பினீர்கள். நடந்ததை முழுவதும் கேட்டறிந்த சந்தியா உங்களுக்கு சொன்ன தேறுதலையும் அறிவுரையையும் நீங்கள் கடைசி வரை மறக்கவே இல்லை.
அம்மு கேள், உன் தந்தை வழிபாட்டனால் மைசூர் சமஸ்தானத்து மருத்துவர், பணக்காரர். என் தந்தையார் ஸ்ரீரங்கத்தில் வேத பாராயணம் செய்தவர், சூதுவாது அறியாதவர். அவருக்கு மருமகனாக சூது விளையாடிய உன் தந்தை வந்தார். ஆஸ்தி போனது, அதோடு சேர்ந்து நிம்மதியும் போனது. ஆண்டவனை துதிப்பது மட்டுமே தெரிந்த நான் குடும்பத்தை காப்பாற்ற அரிதாரம் பூசினேன். நான் ஒரு குணச்சித்திர நடிகை மட்டுமே, உன் போல் கதாநாயகி அல்ல. பெரிய நடிகர்கள் வந்தால் எழுந்து நின்று அண்ணே என்று வணக்கம் வைத்தால்தான் எனக்கு வாய்ப்புகள் தொடரும். நானும் உன் போல் சொல்லடிப்பட்டிருக்கிறேன். ஆனால் அதையெல்லாம் உன்னிடமோ உன் அண்ணன் ஜெயக்குமாரிடமோ சொன்னதில்லை. வளரும் வரை சொல்லடியும் வளர்ந்த பின்பு கண்ணடியும் படுவது கலைஞர்கள் வாழ்க்கையில் இயல்பு. நாளை நீ நல்ல நிலைக்கு வந்தால் இன்று வம்பு பேசிய பெண்களே ஆட்டோகிராஃப் கேட்டு முன்னால் வந்து நிற்பார்கள் என்பதுதான் உங்கள் அம்மா சொன்ன வார்த்தைகள். அப்போதுதான் மனதுக்குள் 3 சபதங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டதாக பின்னாளில் சொன்னீர்கள். நான் யாருக்கும் கூழை கும்பிடு போட மாட்டேன். என்னை யாரும் கேவலமாக நடத்த இடம் தரமாட்டேன். யாரை கண்டும் அச்சப்பட மாட்டேன் என்பதே அந்த 3 சபதங்கள். ஒருவேளை இந்த வைராகியம்தான் நாடாளும் நிலைக்கு உங்களை படிப்படியாக உயர்த்தியதோ? வெண்ணிறாடை படத்துக்கு முன்பே ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் நடிப்பதற்காக உங்களை எம்ஜிஆர் குறிவைத்துக் கொண்ட அந்த சம்பவம் மட்டும் சாதாரணமானதா என்ன? பந்துலு படத்தில் நடிக்க சம்மதித்த எம்ஜிஆர் அதற்கென புது கதாநாயகியை தேடிக்கொண்டு இருந்தார். சின்னத கொம்பே படத்தை பந்துலுவின் அழைப்பின் பேரில் சென்று பார்த்தார். தங்களை திரையில் பார்த்த எம்ஜிஆர் பாதி படத்திலேயே எழுந்து சென்று விட்டாராம். ஒருவேளை நீங்கள் தனக்கு பொருத்தமான கதாநாயகி இல்லை என்று முதல் பார்வையிலேயே அவர் முடிவெடுத்து விட்டாரோ என்று உங்கள் தாயார் கூட நினைத்து விட்டார். பின்னர் ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் நீங்கள் நடித்து அது ஆரவாரமாக வரவேற்கப்பட்ட பிறகு வேறொரு சமயத்தில் சின்னத கொம்பே சிறப்பு காட்சியின் போது தான் பாதியில் எழுந்து போன காரணத்தை பந்துலுவிடம் எம்ஜிஆர் சொன்னாராம். அசைப்பில் பார்ப்பதற்கு மறைந்த அவர் மனைவி சத்தியவதியின் அம்சமாக நீங்கள் இருந்தீர்களாம். அது மட்டுமா, ஆயிரத்தில் ஒருவன் படப்பிடிப்பில் உங்களின் துணிச்சலான ஒரு செயல் எம்ஜிஆரை பெரும் வியப்பில் ஆழ்த்தியதை பற்றி நீங்களே ஒரு சந்திப்பின் போது என்னிடம் பகிர்ந்து கொண்டீர்கள். கார்வார் கோவாவில் படப்பிடிப்பு, அதற்காக படப்பிடிப்பு குழுவினுடன் சென்றீர்கள். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் பாடல் படமாக்கப்பட்ட கப்பலுக்கு நடிகர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் சென்று வருவதற்காக சிறு படகுகள் தருவிக்கப்பட்டு இருந்தன. உங்கள் ஒப்பனைக்காரர் சற்று மெதுவாக பணியாற்ற படக்குழுவினர் அனைவரும் படகுகளில் ஏறி கப்பலை அடைந்து விட்டனர். ஒப்பனை முடிந்து டச்சப் பெண்ணுடன் வந்த நீங்கள் படப்பிடிப்பு குழுவினர் சென்று விட்டதை அறிந்ததும் சற்றும் யோசிக்காமல் படகு ஒன்றில் ஏறி நீங்களே துடுப்பை தள்ளிக்கொண்டு கப்பலை நோக்கி பயணிக்க துவங்கினீர்கள். பெரிய அலைகள் உங்கள் படகை தள்ளாட செய்த போதும் சற்றும் கலங்காமல் இலக்கினை நோக்கி பயணம் செய்தீர்கள்.
நாகேஷுக்கு ஜோடியாக நடித்த நடிகை மாதவி கிருஷ்ணன் தனியே படகு ஓட்டியபடி நீங்கள் வருவதை பார்த்து திகைப்பில் அலற, மற்றவர்களும் பதற, நீங்கள் எப்படியோ கப்பலை அடைந்து ஏணியில் ஏறிவிட்டீர்கள். அப்போது எம்ஜிஆர் உங்களை கடிந்து கொண்டார். என்ன அம்மு இது விபரீத விளையாட்டு என்று. ஆனால் பின்னாளில் அரசியல் என்னும் மிக விபரீதமான விளையாட்டின் உங்களை அவர் இறக்கி விடுவதற்கு இந்த சம்பவம் தான் முக்கிய காரணமாக இருந்திருக்க வேண்டும் என நான் புரிந்து கொள்கிறேன். அத்துடன் எம்ஜிஆரின் கவனத்தை உங்கள் மீது மேலும் அழுத்தமாக பாய்ச்சியது உங்களின் வெளிப்படையான பேச்சு.